Welcome to C R T Cracker. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷாப் டூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கிராக்கர்ஸ் ஷாப் டூர் தான். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்த ஒரு ஷாப் தான். ஆமாம், ஜிபிஎஸ் கிராக்கருடைய ஷாப் டூரை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜிபிஎஸ் கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் சோனி வந்து மேஜராக பண்ணுறாங்க. சோனியோட சேர்ந்து இந்த வருஷம் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, பாலாஜி பிராண்டுடைய கிராக்கர்ஸும் வந்து மோஸ்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பட்ஜெட் லெவலில் வேணுன்றவங்க பாலாஜி கிராக்கர்ஸை வந்து செலக்ட் பண்ணலாம். Sony different collection, top brand collections வேணும் அப்படின்றவங்க சோனி கிராக்கர்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். Two in one cracker shop tour வீடியோவாக வந்து நீங்கள் இதை கன்சிடர் பண்ணி ஷாப் டூரை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு கிளான்ஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு காட்டிடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை பார்க்குறது மூலமாகவே ஷாப்பில் என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ சாம்பியன்ஸில் இருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பாட், கிரவுண்ட் சக்கர்ஸ்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த வித காம்ப்ரமைஸும் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாலாஜியுடைய மல்டி ஷார்ட்ஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த வருஷம் பாலாஜியை இவ்வளோ அதிகமாக எடுத்து பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ஜிபிஎஸ் கிராக்கர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ஷாப்பு தெரியும் அப்படின்னாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஜிபிஎஸ் கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர் சப்போர்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம எவ்ரி இயர் வந்து இந்த ஷாப்புடைய ஷாப் டூரை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பண்ணி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸும் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு ஷாப் டூர் வந்து ஜிபிஎஸ் கிராக்கர்ஸ் உடைய ஷாப் டூராக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். கஸ்டமர்ஸும் வந்து ஒவ்வொரு இயர்ஸும் வந்து ஜிபிஎஸ் கிராக்கர்ஸுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கிறதா வந்து ஓனர் சைடு இருந்தும் வந்து நமக்கு நல்ல ஃபீட்பேக் வந்து கிடைச்சிருக்கு. அதே சப்போர்ட் வந்து இந்த வருஷமும் வந்து கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து நம்ம ஷாப் டூருக்குள்ளே வந்து போகலாம். ஷாப்பில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஷாப் ஓனர் கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கிளான்ஸ் வந்து உங்களுக்கு ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு ஐடியாவை வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். பாலாஜியிலேருந்து நிறைய நியூ ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வேறு எந்த ஷாப்லேயுமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் ஜிபிஎஸ் கிராக்கர்ஸில் வந்து நமக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எவ்வளோ சீக்கிரமாக வந்து ஆர்டர் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ஆர்டர் போட்டு புக் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு. லாஸ்ட் மினிட்லாம் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டு உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாகிறதுக்கான சான்ஸும் வந்து இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க ஓனர்கிட்ட போய் கேட்கலாம் ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து வந்திருக்கு அப்படின்றத.
வணக்கம். அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் வணக்கம். வருட வருடம் சிஆர்டி சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஜிபிஎஸ் கிராக்கர்ஸ்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். வருட வருடம் சிஆர்டி கிராக்கர்ஸ் மூலம் நம்மளோட ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. இந்த வருஷமும் அதே கலெக்ஷன் தான். சோனி, பாலாஜி, சாம்பியன் போன்ற பெரிய கம்பெனியோட கலெக்ஷன் இருக்குது. இந்த விட வந்து பாலாஜியில் வெரைட்டி, அதாவது பவுண்டுன்னு ஆகட்டும், பைப் ஆகட்டும், ஷார்ட் ஹைட் ஆகட்டும், எல்லாமே இன்னும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட் பற்றி ஒன் பை ஒன்னாக இப்போ உங்களுக்கு சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார், நாங்கள் சொல்லுவோம். வருடா வருடம் சிஆர்டி கிராக்கர்ஸ் மூலம் உங்களை சந்திக்கிறதுல பெரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வருஷமும் நம்ம ஷாப்பில் உள்ள என்னென்ன வெரைட்டி வந்திருக்குன்னு சொல்லி நம்ம சிஸ்டர் அவர் ஹஸ்பண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க, பாருங்க.
இப்போ நம்ம ஷாப்பில் அரைவல் ரொம்ப வந்திருக்கு. நம்ம பார்க்க அதிகமாக இருக்குது. நம்ம ஒன்று ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணோம். நார்மலாக ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு குருவி தான். குருவி மொத்தம் இருபத்தஞ்சி வரும் ஓவரால் பண்டலு. குருவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்னென்னா இது ரொம்ப பொருளும் நல்லா இருக்கும், தரமான பிராண்டாகவும் இருக்கும்.
தரமான பிராண்ட்,
குருவி இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நாலு இன்ச்சு உங்களுக்கு லட்சுமியில் வந்துடும். உங்களுக்கு சிங்கிள் பீஸாகவும் கிடைக்கும், மல்டி பண்டலாகவும் கிடைக்கும். லட்சுமி டீலக்ஸ் இருக்குது. அப்படியே லட்சுமி ஆ உங்களுக்கு இதுலேயே மல்டி பிராண்டும் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா பாலாஜிலையும் இருக்குது, சாணக்கியாலையும் இருக்கும்.
சாம்பியன்.
பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி
பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ப்ரைஸும் பெஸ்ட்டாக தான் இருக்கும், ஒரு குவாலிட்டியும் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஒரே குவாலிட்டி.
அதெல்லாம் கவலைப்பட தேவையில்ல, வெடி ஒர்த்தாக இருக்கும்.
அடுத்து வந்து நாலு ஹல்க் டீலக்ஸு, அதுவும் செம்மையா இருக்கும். அடுத்து வந்து கோல்டு லட்சுமி, நாலு கோல்டு லட்சுமி, இதுவும் சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கு கோல்டு லட்சுமி இருக்குது,
அப்படியே வந்தீங்கன்னா இங்க நம்ம புதுசா வந்தது டைகர், அக்னி டைகர் பாம்பு,
அது என்ன பிராண்டு?
பாம் ஐட்டம் பாலாஜி
பாலாஜி.
பாலாஜி பாலாஜி ஐட்டம் தான் இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணிட்டாங்க. அக்னி கிளாசிக் பாம்பு, இதுவும் நம்ம பாலாஜில தான் புதுசா வந்திருக்கு.
வந்திருக்கு, பெஸ்ட்டாக இருக்கும். இது இது ஒவ்வொரு வேரியண்ட்டில் இருக்குது. சைஸு சின்னதுலேருந்து அப்படியே நெக்ஸ்ட் பை. இது செகண்டு ஆவரேஜ் சைஸு. இது ஹல்க்கு உங்களுக்கு இருக்கலே ஆ இருக்கலே பெரிய சைஸு, பெட்டராக இருக்கும்.
அதை விட பெரிய சைஸ்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாண்டியன்ஸ்ல வந்து இந்த வருஷம் லான்ச் பண்ணிட்டாங்க ஜெராக்ஸிக் பாம்பனி. அதுவும் பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக, சவுண்டு சத்தமாக வரும். அப்படியே வந்தீங்கன்னா நம்ம பேப்பர் பாம்பு, ஆ பேப்பர் பாம்பு வந்து நம்ம கால் கிலோ இருந்து ஒரு கிலோ வரைக்கும் இருக்கு.
ஓகே
ப்ரைஸு வந்து ரீசனபிளாக கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் ரைடு, இது வந்து நம்ம வடக்கம்பட்டி பாம்புன்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே
ஆ இது வந்து சவுண்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம நார்மலாக ஆட்டம் பாம்பு, இதில் பெருசு இருக்குது, சிறுசு இருக்குது,
நிறைய வெரைட்டிஸ்.
வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது.
ஆ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த hydro bomb, hydro bomb green, இதுவும் ஆட்ட பாம்போட சேர்த்து இதுவும் ச சத்தம் செம்மையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
hydro
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த டூ சவுண்ட் ராக்கெட், டூ சவுண்ட் ராக்கெட் வந்து இதுவும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
ஆ
உள்ள எத்தனை பீஸ் இருக்கும்? டென் பீஸ் இருக்கும்.
ஆ உள்ள
உள்ள பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ்.
பத்து பீஸ் இருக்கும்.
ஆ ஓகே.
அடுத்து நம்ம இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி ஐட்டம். இது வந்து சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
Fancy item plus new arrival கூட.
ஓகே. எல்லாமே பாலாஜி பிராண்ட்.
பாலாஜி தான் எல்லாமே, பாலாஜி பிராண்டா.
ஆ எல்லாமே பாலாஜி பிராண்டு தான்.
அடுத்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மோஸ்ட்லி பாலாஜி தான்.
ஓகே.
இதுல வந்து ட்ரோனு. ஸோ முதல்ல வந்து நம்ம ட்ரோன்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து அஞ்சு பீஸ் வரும். ஸோ எக்ஸாக்ட்லி நம்ம ட்ரோன் எப்படி சத்தமா சவுண்டு வருமோ இதே அப்படிதான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன். ஃபவுண்டைன் வந்து இது அஞ்சு பீஸ் அஞ்சு கலர் வெரைட்டியாக வ வெரைட்டியாக வரும். இது இந்த வருஷம் தான் புதுசாக லான்ச் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இந்த ஐட்டமும் ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் வர ஐட்டமும் இது சூப்பராக இருக்கும். ஸ்டார் ஸ்டோனு இது நம்ம பாலாஜிலேயே சூப்பராக வர ஐட்டம். இந்த வாட்டி பாலாஜியில் வந்து இந்த tumble, popcorn tin items,
Shower item தான் எல்லாமே. உங்களுக்கு வியூ நல்லா இருக்கும், பெஸ்ட்டும் நல்லா இருக்கும், டைமிங்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும், ப்ரைஸும் ஆ ப்ரைஸும்
குவாலிட்டியா ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும்.
price reasonable.
ரீசனபிளாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, நல்லா கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கிட்ட வந்து எல்லாமே இது வந்து நமக்கு எல்லாமே green market crackers, green crackers தான் நமக்கு சேஃபாக வெடிச்சுக்கலாம்.
Green crackers. Okay.
இது வந்து வண்டர் பாப்ஸு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸு. இதில் பத்து பீஸ் வரும். இதுலயே இன்னொன்று இன்னொரு ஐட்டம் வரும், ராக் அண்ட் மியூசிக். அதுவும் சேம் பத்து பீஸ் வரும். அதோட மியூசிக்கோட வரும். நம்ம ராக் அண்ட் மியூசிக் ஏற்ற மாதிரி மியூசிக்கோட வரும்.
இது எப்படின்னா உங்களுக்கு நார்மல் ப்ரைஸ் நார்மல் ஃபங்க்ஷன் இல்லாமல் எப்படின்னா புஸ்வானத்துலேயே கொஞ்சம் வெரைட்டியாக கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Okay.
ஆ பத்து பீஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கலர் ஸ்பிளாஷு, இதுலேயே நம்ம ரகு.
Chota fans
ஆ
அந்த ஆ ஷவர்ஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நார்மலாக புஸ்வான மாதிரி மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கு.
Chota.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும். வியூ நல்லா இருக்கும், டைமிங்கும் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
Oh
இது வந்து சின்ன பசங்களுக்கு dragon flight, dragon Flight.
okay.
அடுத்து வந்து சைரன். இது சைரன் வந்து த்ரீ பீஸ். இது வெரி ரீசனபிள் ப்ரைஸில் இது நமக்கு கிடைக்கும். ஸோ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷன் எல்லாமே. அடுத்து இது வந்து பாலாஜியோட டூ பீஸ் சைரன்.
Okay.
பாலாஜியோட டூ பீஸ் சைரன்.
நார்மலாக புஸ்வானம் பார்த்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் சத்தத்துலேயும் பார்த்தா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சவுண்ட்லேயும் சேர்த்து வச்சிருக்கோம்.
அடுத்து நம்ம வந்து இந்த வருஷத்துக்கே லான்ச் பண்ண புது item crackling, mega crackling coconut.
Okay.
நம்ம நார்மலாக கிராக்லிங் கோகோனட் வந்து ரெண்டு பீஸ் வரும். இது வந்து நமக்கு மூணு பீஸோட வரும். Very reasonable price. அடுத்து இது வந்து சிரி, இதில் நாலு பீஸ் வரும்.
நாலு டிஃப்ரெண்டாக இருக்கு.
நாலு டிஃப்ரெண்ட் கலரு, குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நம்ம டின் ஐட்டம்ஸ். இது வந்து இது எல்லாமே புதுசாக லான்ச் பண்ண ஐட்டம்ஸு.
ஓகே.
இது வந்து மில்கி பாரு, இதில் அஞ்சு பீஸ் வரும். இது வந்து ஃபைவ் ஸ்டாரு, இதுலேயும் அஞ்சு பீஸ் வரும். இது வந்து டிக்டாக்கு. நம்ம பசங்க அந்த சா சாப்பிட்ற சாக்லேட் ஐட்டம் வச்சு நம்ம புதுசாக லான்ச் பண்ணிட்டோம்.
நேம் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் பவுன். ஓகே.
இது வந்து ட்ரை கலரு, ட்ரை கலர் இது பார்த்தோம்னா அஞ்சு பீஸ் வரும் உள்ள.
ஓகே.
அஞ்சு வந்து அஞ்சு வெரைட்டியாக வரும்.
அஞ்சுமே அஞ்சு ஃபங்க்ஷனு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம்.
இது வந்து இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வியூ
இது மூணு பீஸ் வரும்.
இந்த வருஷம் லான்ச் ஆன
இன்
இந்த வருஷம் லான்ச் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்.
பேக்கிங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ம்.
அதுக்கு தக்கன உங்களுக்கு வெடியும் நல்லா இருக்கும்,
ம்
குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வந்து பேக்கிங்கே சூப்பராக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்து இதெல்லாம் இந்த இது வந்து பம்பரம் கிட்கேட்டு, இதுவும் இந்த வருஷம் வந்தது தான்.
ஓகே.
பென்டா ஃபைவ் கலர் சாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒன்றரை சாட்டா, அது நாலு சாட்டா. இது சிறுசு, அது பெருசு. பாலாஜிலே புதுசாக இந்த வருஷம் மெயின் வந்து இந்த வர்ணாஜலம், இதுதான் மெயின் ஐட்டம் நமக்கு வந்து.
ஓகே.
இதில் பத்து பீஸ் இருக்கும். அஞ்சு வெரைட்டி, ரெண்டு ரெண்டு பீஸ் அஞ்சு வெரைட்டி இருக்கும்.
ஓகே.
பத்து பீஸ் இருக்கும் உள்ள. பேக்கிங் வந்து ரொம்ப குவாலிட்டியான பேக்கிங் இது வந்து. அடுத்து வந்து இதுவும் ட்ரை கலர் தான். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அந்த பட்ஜெட்டு.
Budget friendly.
Okay.
இது இந்த ரெண்டு ரெண்டு வெரைட்டி வந்திருக்கு ட்ரை கலரில், ரெண்டுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா டின் ஐட்டம்.
ஓகே.
இதில் பாப்கார்ன் டின்னு, லாலிபாப்பு, இதுலேயே ஒரு மூணு நாலு வெரைட்டி வந்திருக்கு இப்போ.
உங்களுக்கு நல்லா எப்படின்னா நார்மல் பாப்கார்ன் எப்படி பிளா இதாகுமோ அந்த மாதிரி உங்களுக்கு வியூ நல்லா இருக்கும், அந்த சவுண்ட் நல்லா இருக்கும்.
ம் ம்.
உங்களுக்கு பார்க்க நார்மலாக ஃபங்க்ஷனாக டிஃப்ரெண்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
இது இந்த வருஷமே வந்து புது பாப்கார்ன். நார்மலாக நம்ம பாப்கார்ன் எப்படி வருமோ அந்த மாதிரி தான் வரும்.
நார்மலாக நீங்கள் சாட்டை வச்சு வச்சாலே போதும், எதுவும் பயப்பட தேவையில்ல.
ம் ம். ஓகே.
வெடி நல்லா இருக்கும், யாருமே பயப்பட தேவையில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் வேணா இது வைக்கலாம் இதை, அதான் மெயின் இதுவே. சின்ன குழந்தை
பண்ணால் புது ஐட்டம் டின் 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 டின். இது பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு பீஸ் வரும். இதில் பார்க்கறதுக்கு பசங்க விளையாடுற மாதிரியே இருக்கும்.
ஃபவுண்டைன்.
ஆ ஃபவுண்டைன் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஃபவுண்டைன்.
அடுத்து டிப்பி டிப்பி, இது ரெண்டு பீஸ் வரும் ஃபவுண்டைனு.
ஓகே.
டிஸ்பிளே வந்து ரொம்ப அழகா வரும்.
ஆ ரெண்டு இன்ச்சு பைப்பு தான் உங்களுக்கு
இது வந்து
ஓகே.
டிஸ்பிளே சூப்பராக இருக்கும். ரெண்டு இன்ச்சு மாதிரியே தெரியாது, பார்க்க வியூ நல்லா இருக்கும்.
ரெண்டுமே வேறு வேறு ஃபங்க்ஷனா?
ஆ
ஒரே ஒரே
ரெண்டுமே ரெண்டு வேறு ஃபங்க்ஷன்
வேற வேற
வேறு.
தான்.
ஃபங்க்ஷனாக தான் இருக்கும்.
ஆ கலர்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும், ஒன்று ஒன்று ஒரு கலரில் கிடைக்கும்.
Okay.
அப்படியே இங்கே நம்ம அந்த பக்கம் வந்தீங்கன்னா கலர் கொட்டி, அதில் ப பத்து பீஸ் இருக்கும்.
ஓகே.
நம்ம
ஆ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி உங்களுக்கு.
Champion
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி.
ஆமாம் ஆமாம், Champion பிராண்டில்
champion brand.
அப்புறம் வந்து மேட்ரிக்ஸ்,
ஓகே.
இப்போ பார்க்க போகிற ஃபுல்லாக புஷ்வானம் தான்.
ஓகே.
அப்படியே சின்ன சைஸ்லேருந்து ஸ்பெஷல், பிக்கு, ஸ்மாலு, பிக்கு, ஸ்பெஷலு, அப்படியே அசோகா, அந்த மாதிரி உங்களுக்கு சைஸ் வேரியண்ட்டில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ground checkers.
Okay.
Ground checkers நமக்கு பிக் பத்து பீஸ்ல இருந்து டீலக்ஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
Okay. Okay.
அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா படா பீகாக், அது வந்து அஞ்சு ஷெல் வரும். ஒரு இடத்துல நம்ம பத்து வச்சிட்டோம்னா அஞ்சுமே தானா அதே.
Okay.
மயில் தொகை விரிச்ச மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு பார்க்க.
Okay.
அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் பால் சீரீஸு. ஸோ நம்ம
மேலே போய் நார்மலாக சிங்
Ah okay.
Double பால்ல ஸ்டார்ட் பண்ண. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டபுள் பால் சீரீஸு பாலாஜிலே த ஒரே ஷாட்ல டபுள் பாலாக வரும். டிஸ்பிளே வந்து ரொம்ப அழகா வரும்.
Okay.
இதுல வந்து நமக்கு அஞ்சு வெரைட்டி கிடைக்கும்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா fifteen shot, fifteen shot multi colour new variety.
ம்.
இது வந்து புதுசாக வந்துடுச்சு இந்த வருஷத்தோட பாலாஜி ஐட்டமு.
ஓகே.
அடுத்து வந்து சிங்கப்பூர், அது வந்து thirty shot, multi colour thirty shot. அடுத்து பார்த்தீங்கன்னா மேஜிக் சிக்ஸ்டி ஷாட்டு மேஜிக்கு இரநூறு ஷாட்டு.
ஓகே.
அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரோம் சீரீஸ், பாலாஜியோட ஸ்ட்ரோம் சீரீஸு. இதில் நமக்கு ரெண்டு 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 பைப் வரும். உள்ள பேக்கிங் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து அதுலேயே ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்கு. இந்த வருஷத்துக்கே லான்ச் பண்ணால் colour punch series. Colour punch சீரீஸில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி வரும். அதுவும் ரெண்டு பைப் வரும் உள்ள. அடுத்து பார்த்தீங்கன்னா டவர் சீரீஸ். டவர் சீரீஸில் வந்து இது ரெண்டு பைப்பு தான் வரும் உள்ள. அதில் வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி வந்திருக்கு. சிட்டி ஜம்பர்ஸ், நெக்ஸ்ட் வந்து சிட்டி ஜம்பர்ஸ். இதில் ரெண்டு இன்ச் ரெண்டு பைப்பு தான் வரும் உள்ள. அதில் வந்து ஒரு ஆறு வெரைட்டி வந்திருக்கு இந்த வருஷத்தோட. ப்ரோம் சீரீஸ், ப்ரோம் சீரீஸில் வந்து நமக்கு நாலு அஞ்சு வெரைட்டி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லுனிக் ராக்கெட்டு, Rocket பாம்பு உள்ள பத்து பீஸ் இருக்கும்.
Ah okay.
விசிலிங் ராக்கெட்டு, இது நார்மல் ராக்கெட் விட சவுண்டோட சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு லான்ச் பண்ணால் நியோ சீரீஸ். நியோ சீரீஸ் இது வந்து அஞ்சு வெரைட்டி இருக்கும். ரெண்டு இன்ச் ரெண்டு பைப் இருக்கும் உள்ள. யூனிவர்சல் சீரீஸ், நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி யூனிவர்சல் சீரீஸ் மூணு பைப் வரும் உள்ள.
Okay.
Wow series, wow series வந்து இது single piece single piece item தான், ஆறு வெரைட்டி வரும். நெக்ஸ்ட் வந்து லம்பா லம்பா, இது வந்து இது ஒரு ஃபவுண்டைன் புது ஐட்டம் தான். புது இந்த வருஷத்துக்கு லான்ச் பண்ணால் புது ஐட்டமும். உள்ள ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கும். ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பி மத்தாப்பு, நமக்கு ஏழுல இருந்து ஸ்டார்ட் ஆகு நம்மக்கிட்ட ஐம்பது வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு வெரைட்டியில் வந்து நாலு கலர் வரும். இது வந்து நம்ம ஐம்பது கம்பி.
Okay okay ஆ
பேசலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வருஷத்துக்கு லான்ச் பண்ணால் set set outs set அவுட்ஸில் வந்து இதில் மூணு வெரைட்டி வந்திருக்கு.
set out new collections.
கிராண்ட் ஃபினாலி, ஷாக்கு, அடுத்து வந்து கிராண்ட் ஓப்பனிங்.
Okay
இது எல்லாமே நமக்கு ten into ten five into ten வரும்.
okay okay super.
Super budget ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் பார்க்க
எல்லாருமே வந்து வாங்கி ட்ரை பண்ண வேண்டிய new items.
ஆ New items இதுலயே நமக்கு இந்த வருஷத்துக்கு லான்ச் பண்ணால் இந்திரா ஜாலம்னு இன்னொரு ஐட்டம் வந்திருக்கு. அது வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி.
Okay
அது இருபத்தஞ்சு ஷாட்டு. வியூ டிஸ்பிளே வந்து ரொம்ப அழகா வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சீரீஸ். அது வந்து ஆறு இன்ச்சு பைப்பு. இந்த வருஷம் launch பண்ணால் புது வெரைட்டி ஆறு inch pipe, two piece pipe ஆறு இன்ச்சு இருக்கும்.
okay two piece pack.
அதில் வந்து நாலு வெரைட்டி வந்திருக்கு.
Okay.
எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. நம்ம கடையில் இருக்கிற எல்லா வெரைட்டிஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த வெரைட்டி எல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும்னா நம்ம கடையோட வெப்சைட் வந்து W W dot com G P S crackers dot காம்குள்ளே போயிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நாங்கள் உங்களை வந்து அப்ரோச் ஆகிட்டு ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் பேசி அவங்கக்கிட்ட இருந்து ஆர்டர் வாங்கிட்டு உங்களுக்கு அனுப்புவோம். நம்ம கடையோட எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாரும் வந்து அப்ரோச் பண்ணுங்க. வீடியோ பார்த்தது எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
இப்போ நம்ம சோனி கலெக்ஷன்ஸ் உடைய வெரைட்டிஸை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு கிளான்ஸு ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து கரண்ட்டாக வந்து இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இன்னும் வர வேண்டிய ஐட்டம்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இவங்களுடைய செகண்ட் ஷாப், அதாவது சோனியை தவிர்த்து அதர் பிராண்டு பாலாஜி வந்து மேஜராக பண்ணுறாங்க. ஸோ பாலாஜியில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்றத மேடம் ரொம்ப அழகாக வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் மைக் இஷ்யூ, அதுக்கு வந்து என்னை மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். கலெக்ஷன், சோனி கலெக்ஷன்ஸை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஜிபிஎஸ் கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரீசனபுளாக கொடுப்பாங்க. அதே போல் கஸ்டமர் சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஜிபிஎஸ் கிராக்கருடைய ஷாப் பற்றின டீட்டெயில், ஷாப் லொக்கேஷன் எல்லாமே வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஜிபிஎஸ் கிராக்கரில் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் ரிவ்யூவும் வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ சோனி ஐட்டம்ஸ் வந்து என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து ஷாப் ஓனர்கிட்டே வந்து நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். இப்போ நம்ம சோனியோட கலெக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக பார்க்குறத ஹைட்ரோபாமு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சர்பன்டெக்கு, இது வந்து அஞ்சு பாக்கெட்டு போட்டு ஒரு பீஸாக இருக்கும். அடுத்து நார்மலாக அந்த கிரவுண்ட் சக்கரம், பிக்கு கலர் சக்கரம், பென்சிலு, அது பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி, இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நீங்கள், பத்து பீஸ் கொண்டது.
ம்
இது சோனி கம்பெனி என்னென்னா பூரா எல்லாமே க்ரீன் கிராக்கர்ஸ்.
சின்ன பிள்ளைகளாகட்டும் பெரிய ஆள் பெரியவங்களாகட்டும் வெடிக்கும்போது வந்து சேஃப்டியாக வெடிக்கலாம். நீங்கள் நம்பி வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பார்க்குறது ஜுராசிக் பாம்பு. இது கிரீன் பெரி கோட்டி. இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
வருஷம் வருஷம் வந்து இதோட சேல்ஸ் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. கம்பெனியோட கம்பெனியில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிரீன் கோட்டிங்கிறது கிரீன் கலர் வரும். இது வேற எங்கேயும் கிடைக்காது.
டென் பீஸ் இருக்கும்ல சார்?
டென் பீஸ் இருக்கும். இது ஒரு சோனி ஸ்பெஷல். இந்த ஐட்டம் வந்து எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளஸ்டர்னு சொல்லி இது பவுண்டன் ஐட்டம் தான். செயின் பவுண்டன், இதுக்கு பேர் வந்து chain fountain.
One by one hour.
One by ஒன்னாக வரும். ஒன்று ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த அடுத்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி ஒன் பை ஒன்னாக ஃபைவ் ஃபைவ் வெரைட்டி வரும் அதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம normal flower pots, big, giant, special இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரீன் கேஸ்கட். இது போன வருஷம் தான் லான்ச் பண்ணாங்க இந்த ஐட்டம் வந்து. இது நல்ல வரவேற்பு வந்தது.
Oh
கிரீன் கேஸ்கெட்டு இது ஒரு பவுண்டன் ஐட்டம் தான்.
okay okay. உள்ள எத்தனை பீஸ் சார்?
கிரீன் கல் இது அஞ்சு பீஸ், ஒரு பாக்கெட்டுக்கு அஞ்சு பீஸு.
ஓகே
கிரீன் கேஸ்கெட்டுன்னு நீங்கள் போட்டாலும் அந்த ஃபங்க்ஷன் வரும். யூடியூப்பில் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டோல் ஷாட்டு. டோல் ஷாட்டை பொறுத்தளவு சோனியில் தான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
நீங்கள் எந்த கம்பெனிலையும் இந்த மாதிரி டோல் ஷாட் வந்து வெரைட்டிஸ் பார்க்க முடியாது. ஆர்மின்னா அது ஒரு ஃபங்க்ஷன், மேலே போய் ஸ்டார் ஸ்டாராக வர்றது. சில்வர் சில்வர் ஸ்பைடரு, பப்பாயி, ஸ்வீட் சிக்ஸ்டீன்னா விசில் அடிச்சுட்டே போகும். டோல் ஷாட்டில் விசிலிங், டோல் ஷாட்டில் விசிலிங் போடுற ஒரே கம்பெனி சோனி மட்டும்தான். வேறு எந்த கம்பெனிலையும் இந்த இது கிடையாது, இந்த ஐட்டம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேசர் ட்ராக்கு, லிட்டில் ஜாயி, இதெல்லாம் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ். அடுத்து பார்த்தீங்கன்னா sky bloom, twenty twenty fifth hour, இதெல்லாமே நியூ வெரைட்டி தான். எல்லாமே ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்கும். அடுத்து ஹண்ட்ரட் பைப்புன்னு ஒன்று ஒரு ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஷார்ட்டு ப்ளஸ் விசிலிங். எல்லாமே சோனியோட ஹை ஷாட். ஸ்கை ஷாட்டில் வந்து Hollywood park, Iron Man, four season, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷாட்டு. ஆல்ரெடி இந்த ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஆல்ரெடி இப்போ நார்மலாக கம்பெனியில் வர்றது தான். பைப் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா ஹீமன் டபுள், நான் அஞ்சு இன்ச்சு பைப்பு, இது டபுள் பீஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சோனியோட பைப் ஐட்டம், புளுசிப்பு எல்லாமே டூ பீஸ் தான்.
Two piece பேக்கா sir?
சோனியில் வந்து சிங்கிள் பீஸ் வந்து கம்மியாக தான் கிடைக்கும்.
Okay okay okay
எல்லாமே maximum ninety percent two piece தான் வரும். புளுசிப்பு, நீலா angel, golden octopus, jump park, popcorn, gold bloom, கிட்டத்தட்ட பைப் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும்.
okay.
நீங்கள் அதில் லிஸ்ட்டில் பார்த்தாலே தெரியும். எல்லா கலருக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது.
வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கீங்க.
வெப்சைட்லேயும் இருக்குது, நீங்கள் பார்த்து அதை பார்த்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டின் ஐட்டம். ஆல்ரெடி எல்லா கம்பெனிலையும் டின் போடுறாங்க. இருந்தாலும் ஒரு நாலு வெரைட்டி போடுறாங்க. ஃப்ரீசரு, ஹீரோ அப்படின்னு சொல்லி சோனியில் டின் ஐட்டம் தெரியும். ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். மெயின் வந்து மெயின் கான்செப்ட் வந்து சின்ன குழந்தை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும்.
ஓ
நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை, எந்த பஸ் ஆகாது, சேஃப்டியாக வெடிக்கலாம். இந்த ரெயின்போ சுமோ கேள்விப்பட்டிருப்பீங்க ஆல்ரெடி, கையில் பிடிச்சி போடுற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நம்ம இந்த ஃபங்க்ஷன் காலில் வெடிக்கிறதுக்கு சேஃப்டியாக கையில் வச்சாலும் சரி, நீங்கள் கீழே வச்சாலும் சரி, இது வந்து ஒன்லி புகை மட்டும் தான் வரும்.
ஓகே.
வெரைட்டியாக இருக்கும், கலராக கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு மேஜிக் ஷோ
வெடிச்சு மணி வர்றது.
வெடித்து மணியாக வர்றது. இது வந்து சவுண்டு எஃபெக்ட் அதிகம் இருக்காது, ஒன்லி
ஷோ.
மணியும் பேப்பர் மட்டும் வரும், கலர் paper வரும்.
Okay okay
அடுத்து பார்த்தீங்கன்னா பூரா five piece item. Five piece ஐட்டத்தில் சோனியில் வந்து இதெல்லாம் ரேட்டு கம்மியான ஐட்டம்.
ஓகே.
கிராக்லிங் ஃப்ளவரு, அடுத்து வந்து செவன் சாட்டு, இதில் ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி இருக்குது. எல்லாமே ஃபைவ் பீஸ் இருக்கும். ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்கும்.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா பவுண்டன் ஐட்டம். முதல்ல வந்து டபுள் பீஸாக வந்துட்டு இருந்தது, இப்போ சிங்கிள் பீஸாகவும் கிடைக்கிது. பவுண்டன் பவுண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது.
ஓ
அது எல்லாமே சிங்கிள் பீஸாக நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பவுண்டன் தெரியும் ஆல்ரெடி உங்களுக்கு, ஸ்பைக் பட்டர்ஃப்ளை, டான்சிங் குயினு, இந்த மாதிரி ஐட்டம் நிறைய வெரைட்டியாக இருக்குது.
ஆமாம்.
அதை நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா விசிலிங் பைப்பர். இது வந்து நம்ம கையில் வந்து கேண்டில் மாதிரி வரும், ப்ளஸ்ஸு சவுண்டு எஃபெக்டோடு வரும். இது வந்து சோனியில் மட்டும் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சைரன் டூ பீஸ் இருக்கும், ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து three piece item, three piece pipe, இதெல்லாம் ரேட்டு கம்மியான ஐட்டம் தான், நீங்கள் பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். பைப் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கலாம். அத்தனை வெரைட்டிஸ் இருக்குது சோனியில் வந்து, அத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா கலருக்கும் சிங்கிள் பர்ஃபெக்டாக வரும். இந்த கலர் என்ன ஃபங்க்ஷன் அதில் டிஸ்பிளே இருக்கோ அதே டிஸ்பிளே வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக ரிசல்ட் கிடைக்கும்.
எக்ஸாக்டாக ரிசல்ட்டு.
அந்த Swedish, orange, gold, gold chip, golden chip, block buster, Miami night, Stoke City, football டீமில் வந்து இத்தனை வெரைட்டி இருக்குது. அடுத்து பனோரமா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாலஞ்சு பைப்பு. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டி. டபுள் பால் பாட்டோ கோல்டு வந்து அது ஒரு வெரைட்டி இருக்குது. Night angel, crackling star, Lal Mirchi, ஜாடோ, vertigo எல்லாமே ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சோனியோட ஸ்பெஷல் எல்லாமே ஷார்ட்டு.
ஸ்கை ஷாட் எல்லாமே. இது என்ஜாய், இது வந்து டூ ஃபார்ட்டி ஷாட்டு. நீங்கள் நார்மல் டூ ஃபார்ட்டியை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது போக போன்சாய் கடன், இது வந்து ஷாட்டு கிடையாது, கிராக்லிங்காக போகும்.
ஓகே.
அண்டர் லேசர் கிராக்லிங்காக போகும். King crown fifty shot, gladiator, toy three D, three sixty five days, இது எல்லாமே வந்து ஃபிஃப்டி ஷாட். அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் ரைடரு, அப்பாக்கோல் பிட்டா, கிராக் ஜாக்கு, இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட்டு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் பைப்பர், இது வந்து விசிலிங் கூட போகும். Shot plus whistling.
Ah okay.
Four season, Iron Man, transporter three, இது எல்லாமே ஷார்ட் ஐட்டம் தான். ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டியாக இருக்கும். கிராக்லிங் கோகனட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ரங் சக்கர் இது ஆமாம், மேலே வந்து போயிட்டு சக்கரை மாதிரி கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், நல்லா மூவ்மெண்ட் இருக்குது அந்த ஐட்டம்.
மேலே போயிட்டு சக்கரை மாதிரி. ஓகே.
வாங்கி எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள்.
ம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி வருஷம் வருஷம் பார்க்குற போல் இந்த வருஷமும் நம்மளோட வெரைட்டிலாம் எல்லாமே பார்த்துட்டீங்க, எல்லாம் பார்த்துட்டீங்க.
ரெண்டு ஷாப்பில் இருக்கிற வெரைட்டிஸையும் வந்து நம்ம பார்த்துருப்போம்.
உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ எங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்களோட டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்னென்ன அதாவது இதை கிராக்கர்ஸ் பற்றி டவுட்ஸ் இருந்தால் அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க.
டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கிளியர் பண்ணுவோம். மினிமம் ஆர்டர்னு ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
மினிமம் வந்து சோனியில் வந்து ஃபைவ் தௌசண்ட் போடணும்.
ஓகே.
அது நம்ம பாலாஜி அதர் ரேட்டில் வந்து த்ரீ தௌசண்ட் மினிமம்.
ரெண்டும் கலந்து போடலாமா sir?
ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடலாம். நீங்கள் நம்மகிட்ட என்ன பெனிஃபிட்னா நீங்கள் சோனிலையும் எடுத்துக்கலாம், plus Balaji other சாம்பியன்லையும் எடுத்துக்கலாம்.
Okay okay
நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட போட்டு விட்டுடலாம். நம்மளோட வெப்சைட் வந்து W W W G P S crackers dot com. நீங்கள் உள்ளே போய் நீங்கள் என்னென்ன வெரைட்டிஸ் போட்டிருக்கோன்னு பார்த்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்கள் எங்கள் டீம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும் கிடைக்கும்.
oh okay sir.
நன்றி, வணக்கம்.
Thank you.